பென்சீன் தொழுயின் ஆகியன ஒன்றுடன் ஒன்று முற்றாக கலந்து ஒரு துவித திரவ கலவையை உருவாக்கும். பென்சீன் கமா தொழுயின் ஆகியவற்றின் கொதிநிலைகள் முறையே 80, 110 பாகை சி. ஓகே, டி பென்சீன் கொதிநிலை தாராங்க 80 பாகை சி. அடுத்து தொழுயிண்ட கொதிநிலை தாராங்க 110 பாகை சி. தொழுயின்னு சொல்கிறது பென்சீனுக்கு ஒரு CH3 கூட்டத்தை இணைச்சா வார குரூப். ஓகே, இதுதான் தொழுயின். தொழுயிண்ட கொதிநிலை வந்து இங்கே அதிகம். காரணம் என்னது? தொழுயிண்ட மூலக்கூற்றுத்திணை வந்து பென்சீன மூலக்கூற்றுத்திணையை விட கூட. ஆகவே தொழுயின் திரவ கலவை ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் இரண்டு தொழுயின் மூலக்கூறுகளுக்கு இடையில தொழிற்பட்ட இந்த மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசை வந்து கட்டாயம் கூடவா தான் நிற்கும். இந்த மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசைகளை தாண்டி தொழுயின் மூலக்கூறுகளை வந்து ஆவியவத்தைக்குள்ளே கொண்டு போகணுமா இருந்தால் கட்டாயம் பென்சீனை விட ஓரளவு அதிக அளவு வெப்பநிலை கொடுக்க வேண்டி ஏற்படும். ஆகவே தான் தொழுயிண்ட கொதிநிலை வந்து பென்சீன் கொதிநிலையை விட கூட. முதலாவது கேள்வி, மேற்படி தொகுதிக்கு பொருத்தமான வெப்பநிலை அமைப்பு அவத்தை வரைபடத்தை வரைக. ஓகே, நான் இந்த இடத்துல ஒரு லட்சிய துவித திரவ கலவைக்கான வெப்பநிலை அமைப்பு வரைபடத்துக்கான ஒரு பேசிக் ஸ்கெலிட்டனை வரைஞ்சிக்கிறேன். முதலாவது அச்சுக்களை குறித்து கொள்ளுவோம். இது வை அச்சு. வை அச்சு வந்து வெப்பநிலை, வெப்பநிலை, இதுவும் வெப்பநிலை. ஓகே, வெப்பநிலை அலகுகள் போடணும். ஓவர் பாகை செல்சியஸ், இந்த இடத்துலையும் ஓவர் பாகை செல்சியஸ். அடுத்து எக்ஸ் அச்சு. எக்ஸ் அச்சு வந்து அமைப்பு. ஓகே, பென்சீன்டையும் தொழியின்டையும் திரவ கலவைன்றனால பென்சீனையும் தொழியினையும் இந்த இடத்துல குறித்து கொள்ளுவோம். XB, அடுத்து XT. பென்சீன்ட மூழ்பின்னம் பூஜ்ஜியம் ஆய்க்கிற சந்தர்ப்பத்தில் தொழியிண்ட மூழ்பின்னம் உண்டாயிக்கும். பென்சீன்ட மூழ்பின்னம் உண்டாய்க்கிற சந்தர்ப்பத்தில் தொழியிண்ட மூழ்பின்னம் பூஜ்ஜியமாய்க்கும். ஓகே, உங்களுக்கு தெரியும் மூழ்பின்னத்துக்கு எடுக்கக்கூடிய ஆக குறைந்த பெருமானம் பூஜ்ஜியம், ஆக கூடிய பெருமானம் உண்டு. இந்த இரண்டு இலக்கங்களுக்கும் இடையில தான் மூழ்பின்னம் வேறுபடும். XB 0 XT 1ன்னு சொன்ன மீனிங் என்னது? இந்த சந்தர்ப்பத்தில் கலவையில் காணப்படுறது தொழியின் மாத்திரம். XB 0 சொன்னால் பென்சீன் எதுவுமே கலவையில் காணப்படுறது இல்லை. ஓகே, இப்படிப்பட்ட ஒரு திரவ கலவையிட கொதிநிலை என்ன வைக்கும்? அந்த தூய தொழுயின கொதிநிலைக்கு சமனாயிக்கும். ஏன்னா தூய தொழுயினை மாத்திரம் கொண்ட ஒரு கலவை கொதிக்கிற வெப்பநிலை வந்து 110 பாகை சி ஐக்கும். ஓகே, ஆகவே XT ஒண்டாய்க்கிற சந்தர்ப்பத்தில் இந்த இடத்துல கொதிநிலை வந்து 110, அதை மார்க் பண்ணிக்கொள்வோம். அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்பீட பெருமானம் ஒன்றுன்னு சொன்னால் கலவையில் காணப்படுறது பென்சீன் மாத்திரமே, தொழுயின் எதுவும் கலவையில் காணப்படுறது இல்லை. ஆகவே இந்த கலவை கொதிக்கிற வெப்பநிலை வந்து பென்சீன் கொதிநிலை ஐக்கும், 80 பாகை சியில் கொதிக்கும். ஓகே, ஆகவே XB ஒண்டாய்க்கிற சந்தர்ப்பத்தில் கொதிக்கிற வெப்பநிலை வந்து 80 பாகை சி. ஓகே, இதை குறிப்போம்.
அடுத்து வந்து அவத்தை வரைபடம்ன்றனால கட்டாயம் அவத்தைகளை குறித்து காட்டிக்கொள்ளணும். ஓகே, உங்களுக்கு தெரியும் வையச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த கீழே வெப்பநிலை வந்து குறைவான ஒரு பெருமானத்தை கொண்டிருக்கும். மேலே போகிற நேரம் வெப்பநிலை என்ன செய்யும்? கூடிட்டே போகும். வெப்பநிலையோட பெருமானம் அதிகரிக்கும். வெப்பநிலை குறைவான சந்தர்ப்பங்களில் திரவ அவத்தையில காணப்படும். வெப்பநிலையை கூட்டிகிட்டே போகிற நேரம் ஆவி அவத்தைக்குள்ளே போகும். திரவம் ஆவியாக மாறும். ஆவி இந்த மேற்பட்ட ரீஜன்ஸில் வந்து வேப்பரிக்கும். கீழே உள்ள ரீஜன்ஸ் வெப்பநிலை குறைந்த ரீஜன்ஸில் வந்து திரவமிக்கும். இந்த இடைப்பட்ட ரீஜனுக்குள்ள திரவம் அதில் ஆவியோட சமநிலையில காணப்படும். ஓகே, ஆகவே வெப்பநிலை அமைப்பு அவத்தை வரைபடம் வரைகிற நேரம் எக்ஸ் ஒய் அச்சுக்களை குறிச்சு கொள்ளுங்க. அலகுகள் இருந்த அலகுகளை குறிச்சு கொள்ளணும். அடுத்து கொதிநிலை பெருமானங்களை குறிச்சு கொள்ளணும். அவத்தைகளை குறிச்சு காட்டுங்க. ஓகே, இதுதான் முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, 30% பென்சீனை கொண்ட ஒரு திரவ கலவை Pயின் வடிப்பை கருதுக. மேற்படி அவத்தை வரைபடத்தில் திரவ கலவை Pயின் கொதிநிலை T1 குறித்து காட்டுக. ஓகே, அடுத்தது Pன்னு சொல்கிற கலவையை பற்றி சொல்கிறாங்க. Pன்னு சொல்கிற கலவை வந்து பென்சீனையும் தொழுயினையும் கொண்ட ஒரு கலவை. இந்த இடத்துல பென்சீன் 30% காணப்படுது. ஆகவே மீதி தொழுயினை ஐக்கணும். தொழுயின் வந்து 70% காணப்படும். ஓகே, இந்த கலவை கொதிக்கிற வெப்பநிலை, இதர கொதிநிலை என்னது? இதுதான் கேள்வி. தூய பென்சீனை மாத்திரம் கொண்ட ஒரு திரவமாக இருந்தால் தூய பென்சீனை மாத்திரம் கொண்ட திரவ கலவை கொதிக்கிற வெப்பநிலை 80 பாகை சி. தூய தொழுயினை மாத்திரம் கொண்ட ஒரு கலவை கொதிக்கிற வெப்பநிலை வந்து 110 பாகை சி. இந்த இடத்துல பென்சீன் தொழுயின் ஆகிய இரண்டையும் கலந்த கலவை கொதிக்கிற வெப்பநிலை வந்து இந்த அமைப்புல தங்கிக்கும். அமைப்புக்கு ஏற்ற மாதிரி கொதிநிலை என்ன செய்யும்? மாறிக்கொள்ளும். ஆகவே இதர கொதிநிலையை கணிக்கணுமா இருந்தால் முதலாவது எக்ஸ் அச்சில் இந்த குறித்த அமைப்புகளை இனங்கண்டு அதை மார்க் பண்ணிக்கொள்ளணும். ஓகே, எக்ஸ் அச்சில் சரியா நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 0.5 0.5 ஐக்க போகுது. அதாவது பென்சீன்ட 50% தொழுயின்ட 50% கொண்ட ஒரு கலவை. பென்சீனை 30% இனம் காணணுமா இருந்தால் நான் இந்த கிராஃபை 5 பகுதிகளாக பிரித்து கொள்கிறேன். 1, 2, 3, 4, 5. ஓகே, இது 0.1, இது 0.3 ஐக்க போகுது. அதாவது பென்சீனை 30% கொண்ட கலவை. பென்சீன் 30% காணப்படுற நேரம் தொழுயின் வந்து 70% காணப்படும். ஆகவே இந்த இடம்தான் கலவை பிக்கான அமைப்பு. கலவை பீட திரவ அமைப்பை இனம் கண்டுட்டோம். ஓகே, இந்த கலவை பி பெறப்பட்டு இதை என்ன செய்றீங்க? இந்த கலவையிட வெப்பநிலையை வந்து தொடர்ச்சியாக அதிகரிக்கிறீங்க. அதிகரிச்சுட்டு செல்ல ஒரு கட்டத்தில் இந்த கலவை என்ன செய்யும்? கொதிக்க ஆரம்பிக்கும். அது இந்த கலவையிட கொதிநிலையாக கொள்ளப்படும். ஓகே, இந்த கொதிக்க ஆரம்பிக்கிற வெப்பநிலையை நீங்கள் எப்படி நான் காணுவீங்க? திருப்பி வெப்பநிலை அமைப்பு வரைபடத்துக்கு வருவோம். கலவையிட அமைப்பை இனம் கண்டுட்டோம். திரவ கலவையிட அமைப்பை இனம் கண்டுட்டீங்கன்னு சொன்னால் அடுத்து வையச்சின் வழியை இதில் வெப்பநிலை என்ன செய்ய போறீங்க? அதிகரிச்சுட்டு போக போறீங்க.
ஓகே, வெப்பநிலையை படிப்படியாக கூட்டிகிட்டே போகிறீங்க. கூட்டிகிட்டு போக ஒரு கட்டத்தில் அது இந்த திரவ எல்லை லிக்விட் பவுண்டரியை தொடும். ஓகே, இந்த இடம் வந்து திரவம் கொதிக்க ஆரம்பிக்கிற வெப்பநிலை. ஆகவே அமைப்பை இனங்கண்ட வெப்பநிலையை கூட்டிகிட்டு போகிறீங்க. அது எப்போ லிக்விட் பவுண்டரியை தொடுதோ, இந்த இடத்துல லிக்விட் பவுண்டரியை தொடுதோ அந்த இடத்த வந்து நீங்கள் என்ன செய்யணும், Y அச்சுக்கு அட்டாச் பண்ணுங்க. ஆகவே திரவம் கொதிக்கிற வெப்பநிலையை இனம் காணலாம். ஆகவே இதுதான் இந்த கலவை பி கொதிக்கிற வெப்பநிலை. ரெண்டு பக்கத்தில் ஏதாவது ஒன்றுக்கு அட்டாச் பண்ணுங்க. இங்கால சைடு அல்லது இங்கால சைடு ஏதாவது ஒரு அச்சுக்கு ஏதாவது ஒரு பக்கம் இணைச்சா நீங்கள் என்ன செய்யலாம், கொதிநிலை இனம் காணலாம். ஆகவே டிபியோட பெருமானம் வந்து T1. T1 நாங்கள் கிராஃபில் குறித்து காட்டிட்டோம். அடுத்து இரண்டாவது, வெப்பநிலை T1இல் வாயு அவத்தையின் அமைப்பு Q இனை மேற்படி அவத்தை வரைபடத்தில் குறித்து காட்டுக. ஓகே, திரவ அவத்தையிட அமைப்பு தான் 0.3 0.7. திரவ அவத்தையில காணப்படுற பென்சீன் 30%, திரவ அவத்தையில காணப்படுற தொழுயின் 70%. ஓகே, இப்போ ஆவி அவத்தைக்குள்ளேயும் பென்சீன் காணப்படும், ஆவி அவத்தைக்குள்ளேயும் தொழுயின் காணப்படும். இதோட அமைப்புகளை பற்றி ஐடியா ஒன்று இல்லை. ஓகே, இதைத்தான் கணிக்க போறீங்க. ஓகே, திருப்பி ஒருக்கா அவதானிங்க. இது மாதிரி ஒரு கலவை பெறப்பட்டு வெப்பநிலை அதிகரிச்சுட்டே போனீங்க. ஒரு கட்டத்தில் T1 வெப்பநிலையை அடைந்த நேரம் அந்த கலவை கொதிக்க ஆரம்பித்தது. ஆகவே கொதிக்கிற வெப்பநிலையில இந்த ஆவி அவத்தைக்குள்ள காணப்படுற கூறுகளோட மூழ்பின்னம். ஓகே, கொதிக்கிற வெப்பநிலை T1. ஆகவே T1 வெப்பநிலையில ஆவி அவத்தையில காணப்படுற இந்த கூறுகளோட மூழ்பின்னத்தை கணிக்கணுமா இருந்தா T1 வெப்பநிலையை நீங்க இணைக்கணும். எதுக்கு? ஆவி எல்லைக்கு. ஓகே, இதை தொடர்ச்சியா T1 வெப்பநிலையை நான் இணைக்கிறேன் வேப்ப பவுண்டரிக்கு. இந்த கொதிக்க ஆரம்பிக்கிற கட்டத்துல ஆவி அவத்தையிட வெப்பநிலையும் என்னது? T1. Okay, இந்த T1 வெப்பநிலையில ஆவி அவத்தையில காணப்படுற முள்பின்னங்களை கணிக்கணுமா இருந்தா T1 வெப்பநிலையை ஆவி எல்லை இந்த வேப்ப பவுண்டரிக்கு இணைக்கணும். இணைச்சு அதில் அமைப்பை காணணுமா இருந்தா திருப்பி இந்த பாயிண்ட்டை நீங்க எக்ஸ் அச்சுக்கு இணைக்கணும். இந்த புள்ளியை எக்ஸ் அச்சுக்கு இணைக்கணும். எக்ஸ் அச்சில் இணைச்சா உங்களுக்கு தெரியும் 0.5 விட ஒரு கூடிய பகுதி. ஓகே, இதுதான் கியூஐக்கும். ஓகே, இப்போ தெளிவாக இதில் அவதானிக்கலாம். ஆவி அவத்தைக்குள்ள, ஓகே, இந்த ஆவி அவத்தைக்குள்ள பென்சீன்ட அளவு வந்து என்ன செய்திக்கு கூடிக்குது, தொழுயின்ட அளவு வந்து தொழுயின் அளவு வந்து குறைஞ்சிக்குது. ஓகே, ஆவி அவத்தையில பென்சீன் செறிவாக்கப்படுது, தொழுயின் அளவு குறையுது. ஓகே, இதுக்கான காரணம் என்ன? பென்சீன்ட கொதிநிலை வந்து 80 பாகைசி, அதாவது பென்சீன்ட கொதிநிலை வந்து குறைவு, தொழுயின்ட கொதிநிலை வந்து அதிகம். ஆகவே கொதிநிலை குறைவா இருந்தா அது ஈஸியா என்ன செய்யலாம், ஆவி அவத்தைக்குள்ள போகலாம். ஆகவே இதோட ஆவி பரப்பு வந்து கூட ஈஸியாக ஆவியாகலாம் தொழுயினை விட. ஓகே, ஆகவே ஆவி அவத்தைக்குள்ள ஈஸியா போகுதா இருந்தா பென்சீன் வந்து ஆவி அவத்தைக்குள்ள செறிவாக்கப்படும். ஓகே, இந்த இடத்துல நாங்கள் ஒரு சைக்கிள் செய்திக்கிறோம் பாருங்க.
கலவையை கொதிக்க வைக்கிறோம், திருப்பி என்ன செய்கிறோம், கண்டென்ஸ் பண்ணுறோம். அவை கொதித்தல் ஒடுக்கல் இந்த இடத்துல ஒரு சைக்கிள் நடந்திருக்குது. இது மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் கொதித்தல் ஒடுக்கல் சைக்கிள்ஸை கண்டினியூ பண்ணினீங்கன்னு சொன்னால், அதாவது பகுதிப்பட காய்ச்சி வடித்தல்னு சொல்லுவோம். மீள மீள இந்த செயல்முறை என்ன செய்வோம், ரிப்பீட் பண்ணுவோம். கொதித்தல் ஒடுக்குதல், திருப்பி ஒருக்கா கொதித்தல் ஒடுக்குதல், இது போல மீண்டும் மீண்டும் செய்ய ஒரு கட்டத்தில் என்ன செய்யலாம், பென்சீனை அதோட தூய நிலையில பிரித்தெடுப்பு செய்யலாம். அதே மாதிரி தொழுயினை அதோட தூய நிலையில பிரித்தெடுப்பு செய்யலாம். ஆவியவத்தைக்குள்ள பென்சீன் செறிவாக்கப்பட்ட மாதிரி இங்கால எஞ்சிற அவத்தைக்குள்ள தொழுயின் செறிவாக்கப்படும். ஆகவே இந்த கூறுகளை தூய நிலையில பிரித்தெடுப்பு செய்யலாம். ஆகவே இந்த செயல்முறைக்கு தான் என்ன சொல்வீங்க, பகுதிப்பட காய்ச்சி வடித்தல். பெட்ரோலிய இண்டஸ்ட்ரியில க்ரூட் ஆயிலையும் என்ன செய்வாங்க, க்ரூட் ஆயிலில் காணப்படுற பல்வேறு கூறுகளை பிரித்தெடுப்பு செய்யறதுக்காக, அதில் தூய நிலையில பிரித்தெடுப்பு செய்யறதுக்காக பகுதிப்பட காய்ச்சி வடித்தல்னு சொல்ற செயல்முறையை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த கூறுகளுக்கு இடையில கட்டாயம் ஒரு தெளிவான கொதிநிலை வித்தியாசம் காணப்படணும். ஓகே, இப்படியான ஒரு கலவையில இருந்து அந்த கூறுகளை வந்து தூய நிலைகளை பிரித்தெடுப்பு செய்யலாம். ஓகே, அதை எப்படி பிரித்தெடுப்பு செய்யறதுன்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல வெப்பநிலை ஆவத்தை வரைபடத்தை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணினோம். ஆகவே அடுத்த கேள்வியை பாருங்க. வெப்பநிலை T1 திரவ வாயு அவத்தைகளின் அமைப்பு வேறுபாட்டினை பண்பரி ரீதியாக விளக்குக. இவ்வேறுபாட்டினை பயன்படுத்தி மேற்படி துவித கலவையிலிருந்து பென்சீனை பிரித்தெடுப்பதற்கு பயன்படுத்தப்படும் முறையை பெயரிடுக. ஓகே, அதை நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணினேன். ஆவி அவத்தைக்குள்ள செறிவாக்கப்படுறது பென்சீன். ஆவி அவத்தைக்குள்ள அதிகளவு காணப்படும் பென்சீன் தொழுயினை விட திரவ அவத்தையில பென்சீனை விட தொழுயின் அதிக அளவுல எஞ்சி காணப்படும். செயல்முறை வந்து பகுதிப்பட காய்ச்சி வடித்தல்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, அடுத்த கேள்வியை பாருங்க. சமனான கொதிநிலைகளை கொண்ட முற்றாக கலக்கும் இரண்டு திரவங்களினால் உருவாகும் துவித கலவைக்கான வெப்பநிலை அமைப்பு அவத்தை வரைபடத்தை வரைக. ஓகே, இந்த இடத்துல ஏபின்னு சொல்ற இரண்டு கூறுகளோட கலவை எடுப்போம். ஏடையும் பீடையும் இரண்டுடையுமே கொதிக்கிற வெப்பநிலைகள் சமனா இருந்தா, இரண்டுமே கொதிக்கிற வெப்பநிலை சமனா இருந்தா இது மாதிரியான ஒரு வெப்பநிலை அமைப்பு வரைவு பெறப்படும். இந்த இடத்துல ஏட மூழ்பின்னம் 0, இங்கால 1ன்னு எடுப்போம். ஏட மூழ்பின்னம் 0 வைக்கிற நேரம் பீட மூழ்பின்னம் 1, ஏட மூழ்பின்னம் 1 வைக்கிற நேரம் பீட மூழ்பின்னம் 0. ஓகே, இதுல பீட மூழ்பின்னம் 1 வைக்கிற நேரம் அது பீட கொதிக்கிற வெப்பநிலை கொதிநிலை ஐக்கியம். இந்த இடத்துல ஏட மூழ்பின்னம் உண்டு, ஆகவே இது ஏட கொதிநிலை ஐக்கியம். ஓகே, இப்படிப்பட்ட ஒரு கிராஃப் ஒன்று வரும். இது சிங்கிள் லைன் கிராஃப், ரெண்டு லைன்ஸ் வராது. காரணம் என்ன, வெப்பநிலையை கூற்ற நேரம் இரண்டுமே என்ன செய்யும், ஒரே அளவு ஆவியவத்தைக்குள்ள போகுது. ஒரு கூரை விட அடுத்த கூறு கூடவாவோ குறைவாகவோ ஆவியவத்தைக்குள்ள போறதில்லை. ஆகவே இந்த இடத்துல சிங்கிள் லைன் கிராஃப் ஒன்று வரும். நாங்கள் மேலே எக்ஸ்பிளைன் பண்ணின மாதிரி என்ன செய்யலாம், ஒரு கூரை தூய நிலையில இந்த மெத்தடை வச்சு பிரித்தெடுப்பு செய்யலாம். காரணம் இரண்டுடையும் கொதிநிலைகள் உண்டு. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கிராஃப் வரப்போகுது, சிங்கிள் லைன் கிராஃப்.